ஆக இன்டர்நேஷனல் லாங்குவேஜ் ஆங்கிலம் இருக்கிற பொழுது நமக்கு எதுக்கு வேற ஒரு மொழி? ஆங்கிலம் இருக்கிறது. அதே போல் நம்முடைய தமிழ்.
தமிழகத்தில் இருக்கிற நம்முடைய தாய்மொழி தமிழ் இருக்கிறது. ஆக இந்த இருமொழி கொள்கையே போதும் என்பதுதான் எங்கள் கொள்கை என்று அண்ணா அப்பொழுதே உதாரணத்தோடு.
தமிழர்கள் எங்கேயுமே வந்து இருமொழி கொள்கையை ஏற்றுக்கவே கிடையாது. யார் தமிழங்கிறான்? அண்ணாதுரையை வந்து தமிழன் தமிழன் இவனா சொல்லிக்கிட்டு இருக்கான். அண்ணாதுரை இவன் பெரியார்லாம் இவனா தமிழனாங்கிறேன். இந்த நாய்கள் வந்து ஏன் வந்து ஆங்கிலத்தை வந்து இங்கே எனக்கு இது எனக்கு இது என்ன காரணம்? அப்போ தான் இப்போ காலேஜாக கட்டி இங்கே உள்ள மக்களோட உழைப்புகளை வந்து சுரண்டி ரத்தமாக சுரண்டி அந்த ரத்தத்தை சுரண்டி குடிக்க முடியும். மூட்டை பூச்சி. கல்வி வந்து வியாபாரமானது ஆங்கிலம். தமிழில் வந்து அப்படி கிடையவே கிடையாது. தமிழில் வந்து பொது கல்வி திட்டம் தான் வச்சுருந்தாங்க. இன்றைக்கி ஆங்கிலத்தை வந்து தமிழ்நாட்டில் வந்து ஏன் இத்தனை ஆங்கில கல்லூரி என்ன மயிருக்கு கட்டுற? யாருடைய பணம்? யாருடைய வரி பணத்தில் உனக்கு சம்பளம்? என்ன மயிருக்கு? தமிழகத்தில் வந்து தமிழ் பள்ளிக்கூடம் திறக்கல, ஆங்கில நாய் பள்ளிக்கூடத்தை ஏன் இவ்வளவு திறக்கிற? யார் ஏற்றுக்கிட்டது முதல்ல? தமிழில் எந்த திணைக்குழுல எந்த மக்கள் வந்து இருமொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டாங்க? பதில் சொல்லுவானா அமைச்சர்? அண்ணாதுரை சொன்னானா? அண்ணாதுரை யார் மயிறு? அவன் தமிழனா? ஆ? என்ன சர்வ அதிகாரம் பண்ணுறீங்களா தெலுங்கு போயிடுவா? ஆ? எச்ச நாய்களா? உனக்கு வேணா நீ ஆங்கிலம் படி. என்ன வெங்காயத்துக்கு வந்து எல்லாத்தையுமே வந்து இருமொழி கொள்கை இல்லை யார் ஏற்றுக்கிட்டதுன்னு கேட்குறேன். அதில் இருமொழி கொள்கையை இங்கே யாரை திணிச்சதுங்கிறேன். தமிழ் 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 ஆங்கிலம்ட்டு எவன் திணிச்சது? ஆ? நான் தமிழ் பள்ளிக்கூடத்தில் படித்தவன். ஆங்கிலங்கிறது ஒரு இதாக இருக்குது. எனக்கு ஆங்கிலம்னா சுத்தமே பிடிக்காது. இந்த ஆங்கில நாயை எதிர்த்து தான் இது பண்ணுறோம். அதுக்கு தான் சுதந்திர தினம் கொண்டாடுறோம். நீ என்ன இருமொழி கொள்கைன்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தை என்ன மயிருக்கு திணிக்கிறேன்ட்டு எங்களுக்கு தெரியும். ஏன்னா கல்லூரி கல்லூரியாக காலேஜாக கட்டிக்கிட்டு டொனேஷன் அது இதுன்னு படிப்பு வச்சு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கலாம். கல்வி வியாபாரமானதே வந்து ஆங்கில கல்வியை வச்சு தான் இவன் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த நாய்ங்க. தமிழை இப்போ தமிழ் வழி கல்வி திட்டம்னு கொண்டு வந்துட்டோம்னா வியாபாரம் பண்ண முடியாது. இங்கே வந்து வியாபாரம் பண்ண முடியாது. அதுக்கு தான் தெலுங்கு பயில வந்து இங்கே ஆங்கில பள்ளிக்கூடமாக திறந்துக்கிட்டு இருக்காங்க. இன்ஜினியரிங் காலேஜ், மயிரை நக்குன காலேஜ். இந்த யார் வீட்டு வரி பணத்தில் நீ சம்பளம் வாங்கிக்கிட்டு இங்கே வந்து இருமொழி கொள்கைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிய? யாரை கேட்டு நீ ஏன் எப்படி நீ சொல்லிக்கிட்டு இருக்க? எந்த மக்கள் வந்து ஒத்துக்கிட்டு கையெழுத்து போட்டுச்சு இருமொழி கொள்கைக்கு? இல்லை தமிழை வந்து எங்கே சொன்னாங்கிறேன். தமிழில் வந்து ஆண்டோன் தான் இருமொழி கொள்கைன்னு எங்கே சொன்னாங்க? ஏன் அண்ணாதுரை சொன்னானா? அண்ணாதுரை தமிழனா? அவன் தெலுங்கு முதலியாருன்ட்டு யாரை காமாட்சி நாயுடு சொல்லிட்டு இருக்கான். அண்ணாதுரை நாய்க்கும் இங்கே உள்ளவருக்கும் என்ன சம்மந்தம்? உனக்கு ஆங்கிலம் பிடிச்சிருந்தா நீ உன் ஸ்டேட் தெலுங்குல போய் வச்சுக்கிட்டு எது வேணாலும் பண்ணிக்கிட்டு தொலை. எங்கள்கிட்ட வந்து இருமொழி கொள்கை இருமொழி கொள்கை அது தமிழர்கள் வந்து யார் எந்த தமிழை வந்து ஏற்றுக்கிட்டாங்கிறேன். நீயா ஒரு கதையை வந்து கற்பனை உங்கள் கதையில் வந்து கற்பனையாக விடக்கூடாது. ஆ? இது ஒரு பொழப்பா? அது தமிழகத்தில் வந்து தமிழ் பள்ளிக்கூடம் அதிகமாக இருக்குதா இல்லை மிஷினரி பள்ளிக்கூடம் அதிகமாக இருக்குதா ஆங்கில பள்ளிக்கூடம்? இது என்ன ஆங்கில நாடா இல்லை தமிழ்நாடா? இதுக்கு பதிலாக சொல்லு முதல்ல. என்ன மயிருக்கு ஆங்கிலத்தை இங்கே கொண்டு வர?
சம்பாதிக்கணும், பொட்டி வாங்கி பொட்டி பொட்டியாக சம்பாதிக்கணும், காலேஜ் கட்டி. தனியார் பள்ளிக்கூடம் நடத்துகிற நாய்கள் எல்லாமே அரசியல்வாதி நாய். அதனால தான் ஆங்கிலத்தை நக்கி நக்கிக்கிட்டு இங்கே உள்ள மக்களை ஏமாற்றிட்டு இருக்கீங்க. இங்கே சும்மா கிடையாது, அவன் உழைச்சிக்கிட்டு இருக்கான். உழைச்சி இது பண்ணுறவனுக்கு அவனுக்கு எப்படி கல்வி கொடுக்கணும்? நாயை கல்வி ஆங்கிலத்தில் வந்து எனக்கு ஆங்கிலம் ஏன் தமிழில் வந்தால் படிப்பு வராதா? ஆங்கிலத்தில் எனக்குனா தான் வருமா? எச்சைகளா.